மும்பை அணியில் முக்கிய மூணு வீரர்கள் அவங்க சொந்த நாட்டுக்கு வந்து திரும்பி இருக்காங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு மூணு பேரை சைன் பண்ணாங்கல்ல, அவங்க பார்த்தீங்கன்னா நெட் ப்ராக்டிஸ் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா களம் இறங்கியிருக்காங்க. எலிமினேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிடி எதிர்த்து மும்பை அணி மோத இருக்காங்க. கண்டிப்பாக காரசாரமான ஒரு போட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கலாம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த நான் சொல்ல விரும்புகிறேன். ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து நேற்றுலாம் கொந்தளிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க, மும்பை ஃபேன்ஸ் ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க, சிஎஸ்கே ஃபேன்ஸ் கூட சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க. அப்படி இருக்கும்போது ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து நேற்று கொந்தளிச்சு நிறைய வார்த்தைகள்லாம் போட்டு பேசியிருந்தீங்க. இப்போ பேசி ஏதோ சொல்லியிருந்தீங்க, தகாத வார்த்தைகள்லாம் பேசிகிட்டு இருந்தீங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். அதாவது நான் ஒரு மும்பைக்கோ சிஎஸ்கேக்கோ ஆர்சிபிக்கோ லிட்ரலி அவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நான் சப்போர்ட் பண்ணதே இல்லை. ஆர்சிபி பண்ண நெகட்டிவ் விஷயங்களையும் அவங்க பண்ண பாசிட்டிவ் விஷயங்கள் சொல்கிற எனக்கே இவ்வளோ பண்ணுறீங்களே. ஒரு சில சேனல்ஸ் எல்லாம் இருக்குது, பிளைண்டாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்மியோ ஏதோ போட்டு சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் வந்து ஆர்சிபின்ற நேம் கூட சொல்ல மாட்டேங்க. சாலா கப்பு இன்னைக்கு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லி இன்ன வரைக்கும் நான் வந்து ஆர்சிபியை வந்து தரம் தாழ்ந்து பேசினது கிடையாது. எந்த விதத்துலையும் வந்து அவங்கள வந்து அந்த மனுஷனுக்காக ஒரு கப்பு அடிக்கட்டுமே, இந்த வருஷம் அவங்க அவங்க ஃபைனல் வரட்டுமே, மும்பை மும்பையோட ஜெயிக்கட்டுமே, இல்லை வந்து பஞ்சாப் கூட ஃபைனல் வரட்டுமே அப்படின்ற விதத்தில் தான் சொல்லியிருந்தேன். என்னையே இவ்வளோ திட்டுறீங்கன்னா அவங்களெல்லாம் நீங்கள் எவ்வளோ கழுவி ஊற்றுங்க, எவ்வளோ புண்படுத்திருப்பீங்க. உங்களுக்கு வந்து நான் சொல்ல விரும்பலை. நான் அது நடந்த பிறகு நான் என்னன்னு சொல்லி சொல்கிறேன். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மும்பையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா தரமான பிளேயர்ஸை வந்து இறக்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஜானி பேர்ஸ்டோ பார்க்கும்போது கண்ணை இது பண்ணிட்டு அவர் ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. அதை பார்க்கும்போதே தலைவா நீ அந்த பஞ்சாப் காண்டி நூறு போட்ட அதே மாதிரியே மும்பைக்கு வந்து நீ காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் ரிச்சர்டுமே பார்த்தீங்கன்னா டீமில் வந்து ஜாயின் பண்ணிட்டாரு, அசலங்காவும் டீமில் வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. இந்த மூணு பேரை வந்து யாருக்கு ரீப்ளேஸ் பண்ண ஒரு சில பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கணும். ரியான் ரிக்கில்டன் விக்கெட் கீப்பர், அந்த ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்து அவருமே போயிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்பின் போஸ் அவருமே போயிட்டாரு. அவர் ஒரு சில மேட்ச் தான் வந்து வாய்ப்புகளுமே கிடைச்சிருந்தது. அப்புறம் will Jacks வந்து நிறைய மேட்ச் ஓவர் போட்டு பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. ஒன் டவுன்ல வந்து ரொம்ப நாளாக அவர் தான் இறங்கிட்டு இருந்தாரு. பவர் பிளேக்குள்ள விக்கெட் போச்சுன்னா அவர், பவர் பிளேக்கு அப்புறமேட்டு போச்சுன்னா வந்து சூரியகுமார் இறங்குவார். அதனால வந்து அவருமே நல்லா பண்ணி கொடுத்துட்டு இருந்தாரு. போன சீசன் ஆர்சிபிக்காக ஹண்ட்ரட்லாம் அடிச்சாரு. ஆனால் இந்த சீசன் கொடுக்கப்பட்ட நேரத்தில் ரெண்டு சிக்ஸோ மூணு சிக்ஸோ ஒரு குரூசியல் இன்னிங்ஸ் வந்து ஆடி கொடுத்துக்கிட்டு இருந்தார் அப்படின்னே சொல்லலாம். ரியான் ரிக்கில்டனை பொறுத்தளவு ரோஹித் சர்மா நிறைய வாட்டி அவுட் ஆனா கூட பார்த்தீங்கன்னா அவர் நின்று ஓரளவு முடிச்சு கொடுத்துருந்துருக்காரு. ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா ரோஹித்க்கு முன்னாடியுமே அவுட் ஆயிருந்திருக்காரு. ஆனால் விக்கெட் கீப்பிங் பார்த்தீங்கன்னா ஒரு கேட்ச் எல்லாம் வேற மாதிரி பிடிச்சிருப்பார். பின்னாடி ஒரு கேட்ச், அது வந்து சூப்பர் கேட்சில் கூட இருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்க போறது வந்து மும்பைக்கு ஒரு பேரிடியாக தான் இருக்கும். அப்படி இருந்தாலுமே ரீப்ளேஸ்மெண்ட் நம்மளுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க.
கரெக்டாக சைன் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சைன் பண்ணிட்டாங்க. நான் இவங்க மூணு பேர் வந்து எனக்கு ஜானி பேர்ஸ்டோ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து டீமில் வந்து ஜாயின் பண்ணிட்டார் அப்படின்ற நியூஸ் எனக்கு முன்னாடியே தெரியும். இருந்தாலுமே மும்பை பேஜில் இருக்கட்டும், மும்பை சைட்லேருந்து அஃபிஷியலாக எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே கொடுக்கவே இல்லை. இன்னும் வராத மாதிரி ஒரு சர்ப்ரைஸாகவே வச்சுருந்தாங்க. லிட்ரலி நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று காலையில் தான் வந்து ஜானி பேர்ஸ்டோட பிக்கே போட்டாங்க. அப்புறம் நேற்று நைட்டு இன்னைக்கெல்லாம் பார்க்கும்போது மூணு பேர் வர வீடியோ, ப்ராக்டிஸ் பண்ணுற ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அவங்க விட்டுருந்தாங்க. அப்போ தான் சரி கன்ஃபார்மாக டீமில் ஜாயின் பண்ணோம், நம்ம வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த மூணு பேரையும் டீமில் இறக்குவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் ஜானி பேர்ஸ்டோ இறங்கி தான் ஆகணும். விக்கெட் கீப்பிங்கும் அவர் தான் பண்ண போறாரு. ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவோட சேர்ந்து அவர் தான் ஆட போறாரு. ஒன் டவுன் அந்த இடத்துல வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் ஸ்கையை கொண்டு போகலாம் அந்த இடத்துல வந்து. ஏன்னா ஆல்ரெடி ஒன்று ரெண்டு விக்கெட் இருந்தாலும் பவர் பிளேக்கு அப்புறமேட்டு டக்குன்னு வராரு, கடைசி வரைக்கும் இருந்து முடிச்சு கொடுத்துட்டு போறாரு. என்னைய பொறுத்த வரைக்கும் ஒன் டவுன் வந்து ஸ்கையே கொண்டு போகலாம். நீங்கள் ஹிட்டராக பார்த்தீங்கன்னா நமந்திரையும் ஹர்திக் பாண்டியா வச்சிருக்கேன், அங்கே பயன்படுத்தலாம். இடையில வேணா வந்து அசலங்கா வேணா பயன்படுத்தி பார்க்கலாம். ஏன்னா அது வேற வழியும் கிடையாது. ஏன்னா வில் ஜாக்ஸும் ரியான் ரிக்கில்டனும் எல்லா பிளேயிங் லெவன்லையுமே இருந்திருக்காருங்க. ஒரே மேட்ச் தான் நினைக்கிறேன் அவரை வந்து டிராப் பண்ணிட்டு முஸ்டபிசுர் ரஹ்மானோ யாரோ ஒருத்தரை வந்து இறக்கி விட்டாங்க. எக்ஸாக்டாக யாருன்னு தெரியல. ஒரு டைம் மட்டும் அவரை வந்து ஜிடி மேட்சோட மட்டும் அவரை டிராப் பண்ணியிருந்தாங்க. மற்ற எல்லா மேட்ச்லையும் மோஸ்ட்லி வந்து will Jacks வந்து இருந்திருந்தாரு. அதனால வந்து இந்த மேட்ச் வந்து இதுக்கப்புறம் எலிமினேட்டர் மேட்ச் ரொம்பவுமே முக்கியம் வாய்ந்த மேட்சாக இருக்கும். அதனால வந்து ரெண்டு அணிகளை வந்து கடுமையாக வந்து போட்டி போடுவாங்க. இந்த சைடு வந்து ஓரளவு பிரச்சனை எல்லாம் சார்ட் அவுட் ஆயிடுச்சுன்னு பார்த்தா ஜிடி சைடில் பார்க்கும்போது ஜாஸ் பட்லர் கிளம்புறாரு, ரபாடா கிளம்புறாரு, அந்த மாதிரி நியூஸ்மே வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க குசல் மெண்டிஸை எடுத்திருக்காங்க. ஆனால் வந்து எந்த அளவு பர்ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இந்த சீசனில் வந்து எட்ஜில் தான் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அந்த நூறு சதவீதத்தில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீத மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை கையில் இருந்துச்சு. கடைசி பால் வரைக்கும் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் வந்து தீபக் சகார் வந்து கொடுத்துட்டு போயிட்டாரு. கடைசியில் த்ரோ அடிக்காம கையில தூக்கி போட்டு அடிச்சிருந்தா கூட பார்த்தீங்கன்னா அவங்க சூப்பர் ஓவர் போயிட்டு வின் பண்ண கூட வாய்ப்பு இருந்திருக்கு. அது கையில் அந்த மேட்சை தான் விட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எலிமினேட்டரை பொறுத்தளவு வாழ்வா சாவா அப்படின்ற ஒரு கட்டம் தான். யார் வேணா ஜெயிக்கலாம், யார் வேணா தோக்கலாம். இவங்க ஒரு கணக்கு வேற சொல்றாங்க, பதினோரு வருடமாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபர்ஸ்ட் செகண்ட்ல இருக்கவங்க தான் கப்படிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஒரே ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் வந்து எலிமினேட்டர் ஆடி குவாலிஃபயர் டூ ஆடி பார்த்தீங்கன்னா ஃபைனலில் வந்து அடிச்சிருக்காங்க. இந்த சீசன் அந்த மாதிரி ஜிடியால் பண்ண முடியுமா, எம்ஐயால் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ரெண்டு டீம் பார்த்தீங்கன்னா பொட்டன்ஷியல் உள்ள டீம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் வந்த மொதல் சீசனே ஹர்திக் பாண்டியா தலைமையில் கப்படிச்சாங்க. அடுத்த சீசன் பார்த்தீங்கன்னா ரன்னர் அப்பாக வந்தாங்க சென்னையோட இருக்கும்போது. அது போன வருஷம் ஏதோ ஓரளவு ஹர்திக் பாண்டியாலாம் ஓரளவு மேனேஜ் பண்ணி வந்தாங்க, இருந்தாலும் முடியல. இந்த சீசன் வேற லெவலில் கம்பேக் பண்ணி ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேயே இருந்தாங்க. அந்த லாஸ்ட்டு ரெண்டு மேட்ச்சில் ஒரு மேட்ச் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குரூசியலாக நல்ல ரன் ரேட்டில் ஜெயிச்சிருந்தா கூட பாதிப்பு இருந்திருக்காது. அப்படி ஜெயிச்சாலுமே அவங்களுக்கு வந்து இருபது பாயிண்ட் வந்து ஃபர்ஸ்ட்டு பிளேஸ் வந்து தக்க வச்சிருந்திருப்பாங்க.
அது வந்து எங்கோ போய் பார்த்தீங்கன்னா விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மும்பையை பொறுத்தவரை சாலிடான டீமாக வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆறு வெற்றிகளை பெற்று வந்தாங்க. அவங்க இந்த ஜிடி மேட்ச் ஒன்று சறுக்குச்சு, திரும்பி டெல்லியோட கம்பேக் பண்ணி குவாலிஃபை ஆனாங்க. மீண்டும் பார்த்தீங்கன்னா பஞ்சாபோட தோற்று இதாகிட்டாங்க, எலிமினேட்டர் ஆடக்கூடிய சூழ்நிலை ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மூணு பேர் வந்தோடனே ஃபயர் ஆவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ப்ராக்டிஸ் நெட்டு எல்லாம் பண்ணுறதை பார்க்கும்போது ஃபயர் ஆகி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது அவங்கள பொறுத்த வரைக்கும். எடுத்தோடனே இப்போ ஹேசல்வுட்டை வந்து வந்து ரெண்டு நாள் தான் வச்சு ஓரளவு செட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் இல்லாமல் துஷாரா கொண்டு வந்தாங்க, அவர் நல்லாவே பண்ணி கொடுத்தாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜானி பேர்ஸ்டோவாக இருக்கட்டும், இவங்க மூணு பேரை வந்து ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு நாள் வந்துட்டாங்க. முப்பதாம் தேதி தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை தான் ஆகுது. நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக இன்னைக்கு நாளைக்கெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வெள்ளிக்கிழமை ஒரு சில்லாக கூலாக ஆடினாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே மும்பைக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ரெண்டு விதமான ப்ரெடிக்ஷன் போயிட்டு இருக்கு. என்னோட ப்ரெடிக்ஷனுமே நான் சொல்லிடுறேன். இப்போ என்ன ப்ரெடிக்ஷன் போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மும்பை வந்து ஜிடி அடிச்சிருமா, குவாலிஃபயர் இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றில் வந்து ஆர்சிபி ஸ்ட்ரைட்டாக ஃபைனல் போயிருமா, பஞ்சாப்க்கும் திரும்பி எம்ஐக்கு நடக்குமா, இல்லை வந்து எம்ஐ அடித்து திரும்பி ஃபைனல் போயிருமா அப்படின்னு எம்ஐ வந்து ஆர்சிபிக்கு வந்து ஃபைனல் நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பஞ்சாப் டேரெக்டாக ஃபைனல் போயிடும், ஜிடிக்கும் எம்ஐக்கும் நடக்கல வந்து எம்ஐ ஜெயிச்சிரும், அதில் பார்த்தீங்கன்னா பஞ்சாப்க்கும் ஆர்சிபிக்கும் நடக்கும், ஃபைனல் பார்த்தீங்கன்னா ஆர்சிபிக்கும் பஞ்சாப்க்கும் தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் போயிட்டுருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப வருஷமாக இவங்க ப்ரெடிக்ஷன் எல்லாம் சொல்கிறாங்க, அதில் எனக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. என்னைய பொறுத்த ஜிடியாக இருக்கட்டும் மும்பையாக இருக்கட்டும் இந்த ரெண்டு டீமுமே வந்து மேலே போகிறாங்கன்னு வச்சுப்போம், கண்டிப்பாகவே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. மேலே தோத்துட்டு வராங்களா அவங்க கண்டிப்பாக அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த தடவை பாருங்க ஒரு மாற்றம் நடக்கும். அது மும்பையாக இருக்குமா இல்லை ஜிடியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாக்டாக நான் சொல்ல விரும்பலை. அதை நான் ஒரு வீடியோ நான் வச்சிருக்கேன், அதில் நான் சொல்கிறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மும்பையும் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க, கொஞ்சம் வந்து ஜிடி கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் அவங்க வந்து கண்டிப்பாக வந்து டஃப் ஃபைட் கொடுப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். மும்பையை பொறுத்தளவுக்கு இந்த மூணு பேர் இறங்கி இருக்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. உங்களோட ப்ரெடிக்ஷன் படி நான் சொன்ன ப்ரெடிக்ஷன் ஓகேவா இருக்கா, இல்லை உங்களோட ப்ரெடிக்ஷன் படி யார் வந்து இந்த ஃபைனல் போவாங்க, எந்த டீம் வந்து ஃபைனல் ஆட நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.